புதிய வரிகளின் மூலம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் பத்தில் இரண்டு வீதம் எதிர்பார்க்கப்படுவதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெஹான் சேமசிங்க தெரிவிக்கின்றார்.
දැන් අලුතෙන් බදු හඳුන්වා දීමක් ගැන කතා කරනවා.
புதிய வரிகள் தொடர்பில் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. இதனூடாக பத்தில் இரண்டு வீதம் அரசாங்க வருமானத்தை விடவும் வருமானம் எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் அவற்றை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் இதுவரையில் தீர்மானிக்கப்படவில்லை. நாட்டையும் நாட்டின் ஏனைய விடயங்களையும் டிஜிட்டல் மயப்படுத்துவது மிகவும் முக்கியமானதாகும். எனவே தீர்மானங்களை எடுக்கும் போது சிறந்த தீர்மானங்கள் எடுக்க முடியும். அதற்காகவே அரசாங்கம் டிஜிட்டல் மயப்படுத்தலுக்கு அதிக கவனத்தை செலுத்தியுள்ளது.
ඩිජිටල් කරණය සඳහා වැඩි අවධානයක් යොමු කරලා මේ අවස්ථාවේ තියෙනවා.
ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල කියලා තියෙනවා මේ ලබන අප්‍රේල් ඉඳලා දේපළ බද්දක් අය කරන්න කියලා. මේ කොයි විදිහටද වෙන්නේ?
මේ සම්බන්ධයෙන් අපිට
இல்லை, நடைமுறைகள் தொடர்பில் எம்மால் தற்போதைய கருத்து தெரிவிக்க முடியாது. சில கலந்துரையாடல்களை மேற்கொள்ளும் போது அதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்படும் வரையில் அதன் நடைமுறைகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்க முடியாது.
සාකච්ඡා කරන්න බෑ.
சர்வதேச நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடுகளை மாற்ற முடியுமா? இது தொடர்பில் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய பதிலளித்தார்.
I M F එකඟතා පාර්ලිමේන්තුවටම ගෙනාවු පළවෙනි සැරේ.
பாராளுமன்றத்தில் விவாதம் மேற்கொண்டதன் பின்னரே I M F உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்டது.
නෑ, මේ සැරේ පාර්ලිමේන්තුවේ විවාද කරලා තමයි මේ එකඟතාව සම්මත කරගත්තේ.
எனவே நாம் ஒருபோதும் இந்த இணக்கப்பாடுகளை மாற்றுவதில்லை.
ඒ නිසා අපි කිසි විටකත් මේ කොහෙදවත් එකඟතාව වෙනස් වෙලා නෑ.
ඒක තමයි සජබේ බලයට පත් වුණොත් එහෙම කියන්නේ ඒවා වෙනස් කරනවා කියලා ඔය නීති.
I M F එකඟතා කියන්නේ විශේෂයෙන්ම මුදල් අමාත්‍යවරයා, මහ බැංකු අධිපතිවරයා සහ I M F ආයතනය ගිවිසුම්ගත වුණාම නැත්නම් එකඟ වුණාම ඒක වළංගුයි දිගින් දිගට.
நிதியமைச்சரும் மத்திய வங்கியின் ஆளுநரும் I M F நிறுவனம் உடன்படிக்கைக்கு சென்றுள்ளமையால் இது தொடர்ந்தும் செல்லுபடியாகும். ஏனெனில் இது ஒரு சர்வதேச நிறுவனம். நாம் அவர்களின் உறுப்பினர்களாக இருக்கின்றோம்.
මොකද මේ ජාත්‍යන්තර ආයතනයක් අපිනේ ඔවුන්ගේ සමාජික වෙලා තියෙන්නේ.
நாம் வந்தால் அதனை மாற்றுவோம் என சிலரினால் கூற முடியும்.
අපි ආවොත් වෙනස් කරනවා.
அது அரசியல் அறிவு இல்லாத கதையாகும்.
අපි ආවොත් මේකේ තියෙන බර අඩු කරනවා.
இல்லாவிட்டால் அது பிரசித்தி பெறுவதற்காக கூறும் கதையாகும்.
නිකම්ම මේ ඒවට කියන්න පුළුවන්. ඒ උදෙසා කරන කතා. ඊට වැඩිය බරක් මම දකින්නේ නැහැ ඒ කාරණාවල තියෙනවා කියලා.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
நாங்கள் செய்து கொண்டிருக்கிற ஒப்பந்தமானது சரியான முறையிலே முன்னெடுக்கப்பட வேண்டும். அது தேர்தல் நடந்தாலும் அது நிறுத்தப்படக்கூடாது. திரும்பவும் ஒரு நிறுத்தல் நிலைக்கு வரக்கூடாது. தேர்தலுக்கு பின்னரும் அதே மாதிரியாக தொடர வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியத்தினுடைய இலங்கைக்கான அந்த தூதுக்குழு தலைவர் தெரிவித்திருக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்திலே செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய, அது செல்வதற்கு பல ஒரு வருடங்களுக்கு முதலே நாங்கள் சொல்லியிருந்த ஒரு விடயம். அந்த வேளையிலே சர்வதேச நாணய நிதியத்திலே சென்றிருந்தால் இன்றைக்கு இப்படியான ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டிருக்காது, இப்படியான ஒரு பிரச்சனை எழுந்திருக்காது. ஏனென்றால் நீண்ட தூரம் நாங்கள் ஐ சர்வதேச நாணய நிதியத்தோடு பயணித்திருப்போம். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலையிலேயும் சர்வதேச நாணய நிதியத்தோடு இருக்கிற ஒப்பந்தமானது மக்கள் மயப்பட்டது அல்ல. அதிலே பலவிதமான பிரச்சனைகள் இருக்கிறது. அந்த ஒப்பந்தம் மீள பார்க்கப்பட வேண்டும் என்பது பல அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. ஆகையினாலே தேர்தலுக்கு பிறகு அப்படியான ஒரு சூழ்நிலை எழுந்தாலும் எழலாம். எப்படியா இருந்தாலும் சர்வதேச நாணய நிதியத்தோடு மக்களுக்கு பயனுள்ள வகையிலே தான் எந்த விதமான பொருளாதார முன்னெடுப்பும் நடைபெற வேண்டும்.
சர்வதேச நாணய நிதியத்தின் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஜனநாயக தேசிய காங்கிரஸ் இவ்வாறான நிலைப்பாட்டை கொண்டுள்ளது.
ආණ්ඩුව පැත්තෙන් ජනාධිපතිවරයා, විපක්ෂය, එතකොට මේ පාර්ලිමේන්තුවේ
அரசாங்கமும் ஜனாதிபதியும் எதிர்க்கட்சிகளும் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைவரும் சர்வதேச நாணய நிதியத்தின் நிதி கிடைத்தவுடன் அதனை கொண்டாடியதை நாம் அவதானித்தோம். உண்மையில் தேசம் என்ற ரீதியில் அனைவரும் கவலை அடைய வேண்டும். உண்மையில் பொருளாதார நெருக்கடிக்கு வித்திட்டது யார்? சர்வதேச நாணய நிதியம் சிறந்தது எனவும் அதன் நிதி கிடைத்ததும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் தரப்பினரை பொருளாதார நெருக்கடிக்கு வித்திட்டனர். எமது நாட்டின் நிதி அதிகாரம் பாராளுமன்றத்தின் வசமே இருக்கிறது. எமது நாட்டின் நிதி அதிகாரம் பாராளுமன்றத்தின் வசமே இருக்கிறது. தற்போது நாமே சிறப்பாக செய்துள்ளதாக சிலர் கூறி வருகின்றனர். மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கும் ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு எதிராகவே நான் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றேன். உண்மையில் காற்சட்டையை அணிந்து கொண்டால் நீங்கள் அவ்வாறு கூறுகின்றீர்கள். இருநூற்று இருபத்தைந்து பேரும் என்ன செய்கின்றனர்? நாட்டின் நிதி அதிகாரம் பாராளுமன்றத்திடமே இருக்கின்றது. மற்றையவரின் காற்சட்டை அணிந்து கொண்டு அது தன்னுடையது என சிலர் காண்பிக்க முயற்சிக்கின்றனர். அவ்வாறு இன்று பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைவரும் சர்வதேச நாணய நிதியத்தின் காற்சட்டை அணிந்து கொண்டு அதனை தன்னுடையதை போன்று காண்பிக்கின்றனர். சர்வதேச நாணய நிதியம் பல நிபந்தனைகளை விதித்துள்ளது. தேனீக்கள் மலர்களிலிருந்து தேனை எடுப்பதை போன்று மக்களை நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளனர். உண்மையில் மக்களை சிரமத்துக்குள் தள்ளாமலேயே வரியை அறவிட வேண்டும். மக்களை சிரமத்துக்குள் தள்ளி பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்று இருபத்தைந்து பேரும் தாம் ஏதோ சாதித்ததை போன்று கிடைத்துள்ள லாபத்தையும் தனது பைகளில் போட்டுக்கொள்ள முயற்சிக்கின்றனர். அவ்வாறான ஒரு சாராரை நாட்டில் இருக்கின்றனர். அவர்கள் எவராலும் திட்டமொன்றை நடைமுறைப்படுத்தவில்லை. அவர்கள் எவரும் திட்டமொன்றை நடைமுறைப்படுத்தவில்லை. இறுதியில் நாமே மேலே பார்த்து கொண்டிருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம்.
ගියා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල අපට සැලසුමක් දෙනකන් අපිට උඩ බලාගෙන ඉන්න සිද්ධ වුණා.
சர்வதேச நாணய நிதியம் பெற்றுக் கொடுக்கும் வரி வருமான இலக்கினை பூர்த்தி செய்யும் போது மக்கள் எவ்வாறு சுமையை செலுத்தாமல் இருப்பது என்பது தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்று குருநாகலில் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
දැන් ඇයි මේ අලුතින් බදු පටවන්නට යන්නේ? අලුතින් බදු පටවන්නේ
தற்போது ஏன் புதிதாக வரியை சுமத்த தயாராகின்றனர்? அரசாங்கத்திற்கு முடியாமல் போயுள்ளதால் மக்கள் மீது வரியை சுமத்துகின்றனர். அரச வருமானத்தின் இலக்கினை முழுமைப்படுத்த முடியாமல் போயுள்ளமையால் மேலதிக வரியை அதிகரிக்க நேரிட்டுள்ளது. இன்று அவர்களின் நண்பர்கள் எத்தனை பேர் இருக்கின்றனர்? கோடிக்கணக்கில் கடன்களை பெற்றுக்கொண்டு அதிகாரம் கொண்டவர்களோடு வைத்துள்ள தொடர்புகளினூடாக கடனை மீள செலுத்த முடியாமல் தப்பித்துள்ளனர். நான் தெளிவாக ஒரு விடயத்தை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த வருட இறுதிக்குள் கோடிக்கணக்கில் கடனை பெற்றுக்கொண்டு அதனை மீள செலுத்தாமல் இருக்கும் அந்த பெரும் செல்வந்தர்கள் மீள கடனை செலுத்தும் யுகத்தினை நாம் உருவாக்குவோம். அவ்வாறு கடனை மீள செலுத்தாவிட்டால் அவர்களுக்கு எதிராக உச்சபட்ச சட்ட நடவடிக்கை எடுப்போம். கடனை செலுத்தாத செல்வந்த வியாபாரிகளை பாதுகாப்பதற்கு நாம் ஒருபோதும் துணை நிற்கப் போவதில்லை என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெளிவாக கூறுகின்றேன்.
මිතුරු ධනවාදී ව්‍යාපාරිකයින් ආරක්ෂා කරන්නට අපි කිසිසේත්ම කටයුතු කරන්නේ නැහැ කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.